அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகளின் மீதும், குறிப்பாக இறைவன் நம்மீது கடமையாக்கிய இந்த ஜும்மா தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவன் நம்மை இந்த உலகத்தில் படைத்து இறைவனை மாத்திரம் வணங்க வேண்டும், இறை தூதரால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட வணக்க வழிபாடுகளை, இபாதத்துகளை நாம் இந்த உலகத்தில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இந்த உலகத்திலே படைக்கப்பட்டு இருக்கின்றோம். நாளை மறுமை வாழ்க்கை மக்ஷர் மைதானம் நமக்கு சிறப்பிற்குரியதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையை குரானுக்கும் ஹதீஸிற்கும் கட்டுப்பட்டவர்களாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லி காட்டும் பொழுது, அத்தீவுல்லாஹ வ அத்தீவுர் ரசூல், அல்லாஹிற்கும் அவனுடைய தூதருக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள். இந்த உலகத்தில் வாழும் பொழுது உங்களுடைய மனோ இச்சைகளையோ அல்லது முன்னோர்கள் மூதாதையர்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தேர்வு செய்து விடாதீர்கள், அமைத்துக் கொள்ளாதீர்கள். அல்லாஹிற்கும் அவருடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். அப்படி யார் அமைத்துக் கொள்கிறார்களோ, தஜ்ரிமின் தகுதிகள் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா, அவர்களுக்குத்தான் நாம் சொர்க்கத்தை தயார்படுத்தி வைத்திருக்கின்றோம். அங்கே பிரம்மாண்டமான மாளிகைகள், இருப்பிடங்கள் அவர்களுக்கு தரப்படும். அதனுடைய கீழ்ப்பகுதியில் ஆறுகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும். அப்படியேப்பட்ட சிறப்பான நிரந்தரமான ஒரு இருப்பிடத்தை நாம் தயார் செய்து வைத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கின்றான். அந்த சொர்க்கத்தை நோக்கித்தான் நம்முடைய உலக வாழ்க்கை இருக்க வேண்டும். அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் ஏற்று பயணிக்கக்கூடிய நாம் ஐவேளை தொழுகையினுடைய விஷயத்தில், இன்ன பிற வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்தில் எப்படி நம்முடைய நிலை இருக்கிறது என்று பார்த்தால், அதிலே கூடுதல் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இன்றைய காலத்திலே நாம் இருந்து கொண்டு இருக்கின்றோம். ஒரு நாள் நாம் மரணிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அந்த மரணத்திற்கு பிறகு இறைவனுக்கு முன்பாக நாம் நிறுத்தப்படுவோம். இறைவன் கேள்வி கணக்குகள் நம்மிடத்திலே கேட்பான். அப்படி கேட்கப்படும் பொழுது வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்தில் நாம் சரியாக இருந்தோம் என்று அல்லாஹ்விடத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அமல்களுடைய விஷயத்தில் நாம் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் ஐவேளை தொழுகைகள், இன்ன பிற வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக நம்மை நாம் பண்படுத்திக் கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதே நேரத்தில் சில காரியங்கள் இருக்கின்றது, சில தீய பண்புகள் இருக்கின்றது. அந்த பண்புகள் நம்மை எந்த அளவிற்கு கொண்டு சேர்த்துவிடும் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை, நாம் தொழுகக்கூடிய தொழுகையாக இருக்கட்டும், இன்ன பிற வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், இதை எல்லாவற்றையும் நாம் ஒரு நிய்யத்தோடு செய்து கொண்டு இருக்கின்றோம். அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தரணும், நாளை மக்ஷர் மைதானத்திலே நான் இருக்கும் பொழுது இதன் மூலமாக நான் கூலி கொடுக்கப்பட்டு சொர்க்கத்திலே நுழைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நம்முடைய பயணம் இந்த உலகத்தில் இருக்குது. அதே நேரத்தில் நம்முடைய அமல்களை, வணக்க வழிபாடுகளை நாசமாக்கக்கூடிய ஒரு காரியமும் இருக்குது. ஐவேளை தொழுகை நம்மிடத்தில் இருந்து, இன்ன பிற வணக்க வழிபாடுகளும் நம்மிடத்தில் இருந்து, இந்த தீய செயல் நம்மிடத்தில் இருந்து விட்டது என்று சொன்னால், நாளை மறுமையில் நம்முடைய தொழுகை நம்மை காப்பாற்றாது. இன்ன பிற வணக்க வழிபாடுகள், நாம் செய்த தான தர்மங்கள், ஏழை எளியவர்களுக்கு உதவியது எதுவுமே நம்மை காப்பாற்றாத ஒரு நிலைக்கு இந்த தீய செயல் என்பது, பண்பு என்பது நம்மை கொண்டு சேர்த்துவிடும். அதிலிருந்து நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, தற்காத்துக் கொள்ளுங்க, அது போன்ற தீய பண்புகளை நீங்கள் உண்டாக்கி கொள்ளாதீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு திருமறை குர்ஆனும் நபிகளாருடைய பொன்மொழிகளும் நமக்கு அதிகமான இடங்களிலே நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றது. அது என்ன என்று சொன்னால், மற்றவர்களை பற்றி நாம் புறம் பேசுவது, அவதூறு சொல்லுவது, இப்படி மற்றவர்களை பற்றி தவறான சிந்தனையை மற்ற மனிதர்களிடத்திலே நாம் ஊட்டினோம் என்று சொன்னால், மற்ற மனிதர்களை அவதூறாக நாம் பேசினோம் என்று சொன்னால், மற்ற மனிதர்களை பற்றி நாம் புறம் பேசினோம் என்று சொன்னால், இது நாளைக்கு நம்மை நாம் செய்த தொழுகையை நாசமாக்கக்கூடியதாக இருக்கிறது. நாம் தான தர்மம் செய்திருப்போமே, அதை நாசமாக்கக்கூடியதாக இருக்கிறது. ரமலானுடைய மாதத்திலே நின்று நின்று வணங்கி இருப்போம், பகலெல்லாம் நோன்பு நோட்டிருப்போம், ஆனால் அத்தனை அமல்களையும் நாசமாக்கக்கூடியதாக நாம் பிற மனிதர்களை பற்றி பேசுவது, தவறாக பேசுவது, அவதூறாக புறமாக பேசுவது என்பது நம்முடைய நன்மைகளை நாசமாக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அழகான முறையிலே ஒரு செய்தியை சொல்லி காட்டினார்கள். உன்னுடைய சகோதரனுடைய இறந்த மாமிசத்தை நீ பீத்து திங்க நீ ஆசைப்படுவியா? உன்னுடைய சகோதரன் இருக்கின்றான், அவனுடைய மாமிசம், அவனுடைய தோல் பகுதி இருக்கிறது, அதை நீ வந்து அறுத்து சாப்பிடுறதுக்கு நீ விரும்புவியா? விரும்ப மாட்ட. இப்படி யார் அவதூறு பேசுகிறார்களோ, புறம் பேசுகிறார்களோ, மற்ற மனிதர்களை பற்றி தவறான சிந்தனையை மற்ற மனிதர்களிடத்திலே ஊட்டுகிறார்களோ, இவர்கள் இந்த காரியத்தை செய்வதற்கு சமம் என்று நபிகளார் சொல்லி காட்டினார். தன்னுடைய சகோதரனுடைய மாமிசத்தை, அவருடைய தோலை அப்படியே அறுத்து சாப்பிட்டால் அதை எப்படி நாம் கேவலமாக நாம் நினைப்போமோ அது போன்றுதான் மற்ற மனிதர்களை பற்றி தவறாக நாம் பேசுவது, அவதூறாக நாம் பேசுவது, அல்லது புறமாக நாம் பேசுவது இதற்கு சமம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்களே, இதில் இருந்து நாம் தூர இருக்க வேண்டும். நம்முடைய எல்லா நல்ல காரியங்களையும் வணக்க வழிபாடுகளையும் நாசமாக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்தில் நபித்தோழர்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கேட்கிறாங்க, திவாலாகி போனவர்கள் என்றால் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா என்று தோழர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அவரை கேட்கும் பொழுது தோழர்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, யாரிடத்திலே வெள்ளி காசுகள் இல்லையோ அல்லது சில திரகங்கள் யாரிடத்துல இல்லையோ அவர்கள் தான் திவாலாகி போனவர்கள், ஒண்ணுமே இல்லாதவங்க என்று நபித்தோழர்கள்லாம் பதில் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கேள்விக்கு நபித்தோழர்கள் சொல்றாங்க, யாரிடத்தில் ஒண்ணுமே இல்லையோ, திரகமோ வெள்ளி காசோ பொருளாதாரமோ யாரிடத்துல இல்லையோ அவர்கள் தான் திவாலாகி போனவர்கள், ஒன்றுமே இல்லாதவர்கள் என்று நபித்தோழர்கள் சொன்னவுடன் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், மஹ்ஷர் மைதானத்தில் ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் ஆத நபியிலிருந்து இந்த உலகம் அழிக்கப்படுகின்ற வரை யாரெல்லாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களோ எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் எழுப்பி அந்த மறுமை நாளிலே மஹ்ஷர் மைதானத்திலே நிப்பாட்டுவான். அப்படி நிப்பாட்டக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதர் நிற்பார். எப்படி நிற்பார்? அவரு மூட்டை மூட்டையாக நன்மைகளை சேகரித்துக் கொண்டு நிற்பார். இந்த உலகத்துல ஐவேளை தொழுகையை தொழுதிருப்பார், நோன்பை நோற்றிருப்பார், தான தர்மங்களை செய்திருப்பார், இன்னபிற இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட வணக்க வழிபாடுகளை எல்லா வணக்க வழிபாடுகளையும் தனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர் செய்ததின் காரணத்தினால், வணக்க வழிபாடுகளை அவர் அதிகப்படுத்திக் கொண்ட காரணத்தினால் மூட்டை மூட்டையாக நன்மையை சேகரித்துக் கொண்டு மறுமை நாளில் நிற்பார். அப்படி நிற்கும் பொழுது மற்ற மனிதர்கள் எல்லாம் பேசிக் கொள்வார்களாம், இவர் சொர்க்கவாசி, ஏன் இவர்தான் நன்மை நன்மையாக மூட்டையை சுமந்து கொண்டு நிற்கிறாரு, ஐவேளை தொழுதிருக்கிறாரு, நோன்பு வச்சிருக்கிறாரு, தான தர்மம் செஞ்சிருக்கிறாரு, இன்ன பிற வணக்க வழிபாடுகளை செஞ்சிருக்கிறாரு, பகல்லாம் நோன்பு வச்சு இரவெல்லாம் தொழுதிருக்கிறாரு, இப்படியேப்பட்ட ஒரு மனிதர் மூட்டை மூட்டையாக நன்மைகளை சேகரித்துக் கொண்டு நிற்கின்றாரு, இவர் சொர்க்கவாசிதான் என்று மற்ற மனிதர்கள் எல்லாம் பேசக்கூடிய அளவிற்கு, பேசிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இவருடைய காட்சி இருக்கும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இவர் சொர்க்கவாசி கிடையாது. மூட்டை மூட்டையாக நன்மைகளை சேகரித்துக் கொண்டு நிற்கின்றாரே, இவர் சொர்க்கத்திலே நுழைய மாட்டார். என்ன காரணம்? இவர் அஞ்சு வேளை எல்லா வணக்க வழிபாடும் இவரிடத்தில் இருந்தது. ஆனால் இவர் மற்ற மனிதர்களை பற்றி அவதூறு சொல்லிக் கொண்டே இருந்தார், மற்ற மனிதர்களை பற்றி புறம் பேசிக்கொண்டே இருந்தார், மற்றவர்களுடைய மானத்திலே விளையாடி கொண்டே இருந்தார், அடுத்தவர்களுடைய எல்லா நிலைகளிலும் அவன் பாதிக்கக்கூடிய, ஒரு மனிதன் மனம் நோகக்கூடிய எல்லா காரியத்திலும், என்னென்ன காரியத்திலெல்லாம் போய் வேலை பார்க்க முடியுமோ, பேச முடியுமோ, அவதூறு சொல்ல முடியுமோ, புறம் பேச முடியுமோ, எல்லா காரியத்திலும் இவர் ஈடுபட்ட காரணத்தினால் இவருக்கு எதிராக மூட்டை மூட்டையாக நன்மைகளை சேகரித்துக் கொண்டு நிற்கின்றாரே, இவருக்கு எதிராக சில மனிதர்கள் எழுந்திருப்பாங்க. அவர்கள் எல்லாம் யார்? இன்னைக்கு நம்ம ஒரு மனிதரை பற்றி அவதூறு பேசி விடுகிறோம், அவருக்கு தெரியாது. ஒரு மனிதரை பற்றி புறம் பேசி விடுகிறோம், அவருக்கு தெரியாது. அவரை பற்றி தவறான எண்ணத்தை நாம் அப்படியே தெளித்து விட்டு போய்விடுகிறோம். இஸ்லாம் என்ன சொல்லுது? ஒரு மனிதரிடத்துல ஒரு குற்றம் இருந்தது என்று சொன்னால், அது உனக்கு தெரிந்தது என்று சொன்னால், சம்பந்தப்பட்ட நபரிடம் சொல்லி அதை திருத்தக்கூடிய வேலையைத்தான் ஒரு முஸ்லிம் பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவனிடத்தில் அந்த காரியத்தை சொல்லாம மற்ற மனிதனிடத்தை போய் தவறான சிந்தனையை செய்தாலும் கூட, அதை கூட மார்க்கம் என்ன சொல்லுது? அவன் ஒரு காரியத்தை செய்யறானா, அது தவறுன்னு தெரியுதா, அதை சுட்டி காட்டி அவன் அதிலிருந்து மீளுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதை போய் மற்றவரிடத்துல சொல்லி ஒரு புண்ணியமும் இல்லை. ஆனால் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது, அவனை நீ சுத்தப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அவனை தவறான காரியங்களில் இருந்து விடுபட வைக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு முஸ்லிம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அது சம்பந்தப்பட்ட மனிதனிடத்துல போய் அவனிடத்துல ஏதோ ஒரு தவறு இருக்குது, அவன் ஏதோ ஒரு தவறான வேலையை செய்கிறான் என்று உங்களுக்கு தெரிந்தது என்று சொன்னால் சம்பந்தப்பட்ட நபரிடத்துல போய் அந்த குற்றத்தை சொல்லி அதிலிருந்து மீண்டுக்க, வெளியில தெரிஞ்ச அசிங்கமா போயிரும், நீ தவறான காரியத்தை செய்யற, அந்த பாவத்தை செய்யாத என்று சொல்வதை விட்டுவிட்டு இன்னைக்கு என்ன செய்கிறோம்? உடனே அவர்களை பற்றி அவன் அந்த காரியத்தை செய்யறானா செய்யலையா ஒண்ணுமே தெரியாது. ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? என்னுடைய யூகத்தின் அடிப்படையில் அல்லது யாராவது ஒருத்தவங்க அப்படியே பரப்பி விட்டு போயிருப்பாங்களே அதை கேட்டு அவங்க அப்படி சொன்னாங்க, அவனை பத்தி நீ பாத்தியா? பார்க்கல. நீ கேள்விப்பட்டியா? நான் கேள்விப்படல. ஆனால் அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லி சகட்டு மேனிக்கு பரப்பிவிட்டு நாம் செல்கிறோமே, மற்ற மனிதர்களுடைய மானத்தில் விளையாடக்கூடியவர்களாக இருக்கிறோமே, இவர்களுக்கு எதிராக, அந்த மனிதனுக்கு எதிராக யாரை பற்றி யாரை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தோமோ, அவதூறு பேசிக் கொண்டிருந்தோமோ, புறம் பேசிக் கொண்டிருந்தோமோ, எல்லோரும் எழுந்திருச்சு மறுமை நாளில் நிற்பார்கள், இறைவனிடத்திலே குற்றம் சாட்டுவார்கள். இறைவா, இதோ இந்த மனிதன் நன்மைகளை சேகரித்துக் கொண்டு மூட்டை மூட்டையாக நின்று கொண்டிருக்கிறானே, இவன் யார் தெரியுமா? என்னை பற்றி அவதூறு பேசியவன். நான் ஒண்ணுமே செய்யாமல் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலும் கூட என்னை பற்றி தவறான சிந்தனையை மக்களுக்கு மத்தியிலே விதைத்தவன் என்று அல்லாஹ்விடத்தில் அவர் குற்றம் சாட்டுவார். இறைவன் அவருடைய குற்றத்தை ஏற்றுக்கொண்டு உண்மையாக இருந்தது என்று சொன்னால் இவருடைய நன்மையில் இருந்து பிடுங்கி அவருக்கு கொடுக்கப்படும். நம்ம யாரை பேசணுமோ அவங்களுக்கு கொடுக்கப்படும். இன்னொருத்தர் எழுந்திருப்பார், இறைவா இவர் என்னுடைய பொருளாதாரத்தில் மோசடி செஞ்சவரே எழுந்திருப்பார், அல்லாஹ்விடத்திலே சொல்லுவார், இவருடைய நன்மையில எடுத்து அவருக்கு கொடுக்கப்படும். நம்ம யாரை பத்தி பேசுறோமோ அவர்களுக்குத்தான் இன்றைக்கு நன்மைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்கல்ல, அவருடைய நன்மைகள் பிடுங்கி பிடுங்கி நம்ம யாரை பற்றி பேசினோமோ, நம்ம யாரை பற்றி அவதூறும் புறமும் தவறான சிந்தனையை மூட்டினோமோ அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இறுதியாக இவர் நிற்பார், ஒண்ணுமே இருக்காது. எந்த ஒரு நன்மை மூட்டை மூட்டையாக சேகரித்துக் கொண்டு வந்து நின்றவர் எந்த ஒரு நன்மையும் இல்லாதவராக இருப்பார். இறுதியில் இவர் யாரை பற்றி அவதூறு பேசினாரோ, யாரை பற்றி புறம் பேசினாரோ, யாரை பற்றி தவறான சிந்தனையை ஊட்டினாரோ அவருடைய தீமைகள் எல்லாம் இறைவன் பிடுங்கி இவருக்கு கொடுத்து இவரை தூக்கி இறுதியாக நரகத்திலே இறைவன் வீசுவான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில, கஷ்டத்திற்கு மத்தியில நாம் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளையும் குடும்ப அமைப்புகளுக்கு மத்தியில பல்வேறு வணக்க வழிபாடுகளை நேரம் ஒதுக்கி நாம் செய்கிறோம் என்று சொன்னால் மற்றவர்களுக்காகவா? நான் 5 வேளை தொழுகிறோம்னு சொன்னா இதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தரணும், நான் நோன்பு வைக்கிறேன்னு சொன்னா எனக்கு அல்லாஹ் இதன் மூலமா சொர்க்கத்தை தரணும் என்பதற்காகத்தானே செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க, அதை நீ தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதை நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அடுத்தவனை பத்தி தப்பா பேசாத, அடுத்தவனை பத்தி தவறான சிந்தனையை மக்களுக்கு மத்தியில விதைத்து விடாத. அவனுக்கு ஒரு பிம்பம் இருக்கும், அவன் நல்லவன், மக்களுக்கு மத்தியிலே ஒரு பெயர் எடுத்தவனாக இருப்பான். ஆனா இந்த நேரத்தில் என்ன வேலை செய்கிறது, அவன் அப்படிப்பட்டவனா, அதெல்லாம் கிடையாதுங்க, அவன் இப்படிப்பட்டவன் என்று அவனுடைய இமேஜையே கெடுக்கக்கூடிய ஒரு வேலையை இன்றைக்கு பல வலைதளங்களில் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பேச்சால மாத்திரமல்ல, இன்றைக்கு எழுத்துக்களாலும் கூட எந்தெந்த வாய்ப்பு கிடைக்குமோ அவரோடு யார் நல்லா ஒட்டி நட்பு பாராட்டி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மத்தியிலும் சரி, குடும்பத்தார்களுக்கு மத்தியிலும் சரி, ஒரு தவறான சிந்தனை நாம் ஊட்டுகின்றோமே. அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பயத்தோடு இந்த உலகத்துல வாழணும். நம்ம பேசுறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது, அவர் யார் தெரியுமா, அவர் அப்படிப்பட்டவர் சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனால் நாளை மறுமையில் நிற்கும் பொழுது, அல்லாஹ்விற்கு முன்பாக நிறுத்தப்படும் பொழுது அல்லாஹ் நம்மை பிடித்து விட்டான் என்று சொன்னால் தப்பிக்கக்கூடிய எந்த ஒரு இடமும் கிடையாது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க, பாதிக்கப்பட்டவனுடைய துவாவிற்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். பாதிக்கப்பட்டவன், நீ ஒரு ஆளை பத்தி தவறா பேசிட்ட, அவன் கேள்விப்பட்டு விட்டு அல்லாஹ்விடத்திலே அவன் துவா செய்து விட்டான் என்று சொன்னால் அதிலிருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு எச்சரிக்கையாக சொல்லி காட்டுகிறார்களே. இதற்கு நம்ம ரொம்ப பயப்படணும். 5 வேளை தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், இன்ன பிற வணக்க வழிபாடுகளை செய்கிறோம் என்று சொன்னால் இது வெறுமன நாளை மறுமையில் நம்மை சொர்க்கத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற தவறான பண்புகள் நம்மிடத்தில் இருந்து விடவே கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி காட்டினாங்க? யாரோ ஒருவர் உங்களிடத்துல வந்து ஒரு தவறான செய்தியை அந்த மற்ற மனிதரை பற்றி சொன்னார்கள் என்று சொன்னால் முதல்ல நீ அதை எப்படி ஏத்துக்கணும்? உடனே அதனை ஆமா அவன் அப்படிதான் இருப்பான்னு நினைக்கிறேன், நான் ரொம்ப நாளா கேள்விப்பட்டு தான் இருக்கிறேன், அவன் அப்படியேப்பட்டவன் தான் என்று உடனே கெட்ட எண்ணம் கொள்ளக்கூடாது. நபிகளார் சொல்லி காட்டினாங்க, முதலில் நல்ல எண்ணம் வை. அப்படியா, அவன் அப்படிலாம் கிடையாது, நான் விசாரிச்சு பார்க்கிறேன், அவன்கிட்ட நான் கேட்டு இப்படித்தான் ஒரு முஸ்லிமுடைய பண்பு இருக்கணுமே ஒழிய யாராவது ஏதாவது சொல்ல மாட்டாங்களா, அதை நம்ம பரப்புவோமா, பரப்பி அவனை அசிங்கப்படுத்தணுமே என்ற ஒரு வேலையை நாம் செய்து விட்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எவ்வளவு வேண்டுமானாலும் செய்யலாம். யாரை பற்றி எவரை பற்றியும் தவறான சிந்தனையை ஊட்டிக் கொண்டே இருக்கலாம். அதே நேரத்தில் அல்லாஹ்விற்கு முன்பாக நாம் நிறுத்தப்படும் பொழுது அல்லாஹ் நம்மை பிடிப்பான் என்பதை பயந்துவிடக் கூடாது. உலகத்துல நம்மளுடைய குடும்பத்தார்கள் இருப்பாங்க, சொந்த பந்தம் இருப்பாங்க, நம்முடைய குடும்பத்திலும் பெண்கள் இருப்பார்கள். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மோடு பிறந்தவர்கள் இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க. அவர்களை பற்றி பேசினால் அதை நாம் ஏற்றுக்கொள்வோமா? நம்முடைய பிள்ளைகளை பற்றி தவறான செய்தியை ஒருவர் பேசினால் அதை ஏற்றுக்கொள்வோமா? நம்முடைய குடும்பத்தார்கள், உறவினர்கள், நண்பர்கள் என்ற வட்டாரம் இருக்கிறதே, அவர்களை பற்றி பேசினால் அதை உடனே நாம் ஏற்றுக்கொள்வோமா? கோபம் வரும். அதே நாம் தான் மற்றவர்களை பற்றி பேசுவதற்கு பயப்படவே மாட்டோம்.
மற்றவர்களை பற்றி தவறான சிந்தனையை மக்களுக்கு மத்தியே ஊட்டுவதில் எந்த ஒரு அச்சமும் பயமும் இல்லாதவர்களாக சர்வ சாதாரணமாக நாம் பேசிவிடுகிறோமே, இந்த பேச்சுக்கள் நாளை மறுமையில் நம்மை நரகத்தில் தான் கொண்டு சேர்க்கும். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சைத்தானுடைய வேலை என்ன? முதல் வேலை அவன் நம்மளை சுத்தி வர்றதுதான். இவன் எப்படியாவது நல்ல வழியில போவான். ஆனா சைத்தானுடைய வேலை என்ன? வலது புறம், இடது புறம், முன்பக்கம், பின்பக்கம், நாலாபுறமும் நின்று அவனை நான் வழிகெடுப்பேன், நரகவாசியாக ஆக்குவேன் என்பதற்காகத்தான் நம்ம சுத்தி சுத்தி வரான். யாராவது ஒரு செய்தியை கொண்டு வராங்களா, எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, நீங்க அதுக்கு கேள்விப்பட்ட நீங்க அவங்க இடத்துல போய் அவங்களை திருத்துற வேலையை பாருங்க, எனக்கும் அதுக்கும் சம்பந்தமும் இல்லை என்று அந்த நேரத்தில் நாம் ஒதுங்கி இருக்க வேண்டுமே ஒழிய, நாமும் சேர்ந்து கொண்டு அந்த அவதூறை பரப்புவதற்கு, அந்த புறத்தை பேசுவதற்கு நாமும் தயாராகி விட்டோம் என்று சொன்னால் நாளை மறுமை வாழ்க்கை நாசமாகிவிடும் என்பதை புரிந்து கொண்டு இது போன்ற பண்புகள் தொழுகக்கூடிய நம்முடைய நன்மைகளை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாளை மறுமை நாள் வரைக்கும் அது நம்மோடு வர வேண்டும் என்று சொன்னால், இது போன்ற தீய பண்புகள் இல்லாமல் மற்றவர்களுடைய நலனில் அக்கறை செலுத்தக்கூடியவர்களாகவும் நல்லெண்ணம் கொள்ளக்கூடியவர்களாகவும் பல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொருவரும் மரணத்தை அடையக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அது எந்த நாள், எந்த நிமிடம், எந்த இடம் என்பதை யாராலும் அறிய முடியாது. அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், குல்லு நஃப்ஸி தாயுகத்தில் மவுத், ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைக்கக்கூடியவர்கள். சும்ம இலைனா துர்ஜவுன், பிறகு எல்லோருமே எனக்கு முன்பாக நிறுத்தப்படுவார்கள் என்று அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். மரணத்தை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டு இருக்கின்றோம். அதே நேரத்தில் அல்லாஹ் இன்னொரு இடத்தில் சொல்லி காட்டும் பொழுது, நீங்கள் மரணிக்கும் பொழுது எப்படி மரணிக்கணும் என்று சொன்னால் முஸ்லிமா மரணிக்கணும். அப்படி மரணித்தால்தான் அல்லாஹினுடைய திருப்பொருத்தத்தை பெற்றவர்களாக நாளை மறுமையில் மக்ஷர் மைதானத்தில் நிற்கும் பொழுது இறைவனுடைய திருமுகத்தை பார்க்கக்கூடியவர்களாக, சொர்க்கத்தை அடையக்கூடியவர்களாக நாம் இருக்க முடியும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வலா தமுதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் மரணிக்கும் பொழுது முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இணை வைப்பு இருக்கக்கூடாது. அல்லாஹ்வை விடுத்து விட்டு மற்றவர்களை அந்த இடத்திலே வைக்கக்கூடிய வேலை நம்மிடத்தில் இருந்து விட்டது என்று சொன்னால் மறுமை வாழ்க்கை நாசமாகிவிடும்.
அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், முஸ்லீமாகவே நாம் மரணிக்க வேண்டும் என்று சொன்னால் மரணத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், எப்ப மரணிப்போம்னு தெரியாது. ஆனா மரணிக்கும் பொழுது அந்த மரணத்துடைய தருவாயில நம்ம முஸ்லீமா இருக்கணும்னா ஒரு காரியத்தை நம்ம செய்யணும். அந்த காரியத்தை நாம் செய்து இணை வைப்பு இல்லாமல் இந்த காரியத்தை நாம் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் முஸ்லிமாகவே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த காரியம் நமக்கு பெற்றுத் தருகிறது. அல்லாஹின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், சய்யிதுல் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு கோருவதில் தலையாய துவா என்ற ஒரு துவா இருக்குது. இந்த துவாவை யார் காலையில் ஓதிவிட்டு மாலை பொழுதை அடைவதற்கு முன்பாக மரணித்து விடுகிறார்களோ அவங்க சொர்க்கவாசியாகவே மரணிக்கிறார்கள். மாலை பொழுது அடைஞ்சிட்டாங்க, மாலை பொழுதை அடைந்து விட்டு மறுநாள் காலையை அடைவதற்கு முன்பாக காலையிலையும் மாலையிலையும் இந்த துவாவை ஓதிக்கிட்டே இருக்கணும். மாலை பொழுதை அடைஞ்சு அப்ப அந்த துவாவை ஓதி மறுநாள் காலை பொழுதை அடைவதற்கு முன்பாக அவர்கள் மரணித்து விட்டால் இவங்க சொர்க்கவாசியாகவே இறைவனுடைய திருப்பொருத்தத்தை பெற்றவர்களாகவே மரணிக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததக்து அஊது பிக்க மின் ஷர்ரி மா சனக்து அபூலக பினிஅமதிக அலைய வ அபூலக பிதன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த. ஒரு சின்ன துவா, சஹீஹ் புகாரியில இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த துவாவை நாம் காலையில் ஓதிவிட்டு மாலை வருவதற்கு முன்பாகவே மரணித்தால் சொர்க்கவாசியாகவே மரணிக்கிறோம். அல்லாஹ் சொல்லி காட்டினான்ல, வலா தமுத்துன்ன இல்லா வான்து முஸ்லிமுன், முஸ்லிமாகவே மரணிக்காதீங்க. அந்த பாக்கியத்தை இந்த துவா பெற்று தருகிறது. மாலையில் ஓதிவிட்டு மறுநாள் காலை வருவதற்கு முன்பாக மரணித்தால் சொர்க்கவாசி. இந்த துவாவை இன்றைக்கு பெரும்பான்மையாக நாம் சொல்வது கிடையாது. இப்ப உள்ள செஞ்சதற்கு பிறகு துவா ஓதுவோம், பள்ளிவாசலுக்கு உள்ள வரும் பொழுது துவா ஓதுவோம், வெளியில போகும் பொழுது துவா ஓதுவோம். இப்படி அன்றாடம் செய்யக்கூடிய துவாக்களை நாம் ஓதினாலும் கூட இந்த துவாவை பாவ மன்னிப்பு கோருவதில் தலையாய துவாவாக இருக்கக்கூடிய இந்த துவாவை இன்றைக்கு நாம் நேரம் ஒதுக்கி ஓதுகிறோமா என்று பார்த்தால் பெரும்பான்மையானவர்களிடத்திலே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இதை மனப்பாடம் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமும் கிடையாது. அதை ஒரு பேப்பர்ல எழுதி நம்ம அன்றாடம் சந்திக்கக்கூடிய இடத்துல, வீட்டுல ஏதாவது ஒரு செவுத்து பகுதியிலேயோ அல்லது நம்மளுடைய செல்போன்ல முகப்புல இதை வச்சுக்கிட்டு காலையிலையும் மாலையிலையும் ஒரு 10 நாள் ஓதிவாங்க, தானாவே மனப்பாடம் ஆயிரும். முஸ்லிமா மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த துவா பெற்று தருகிறது. இதை நாம் புரிந்து ஒவ்வொரு நாளும் காலையிலையும் மாலையிலையும் ஓதக்கூடியவர்களாக வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.